Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
முடக்கு தோஷம்னா என்ன சார்? கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னீங்க.
எல்லா அறிவாற்றல் இருக்குது. அப்பாவுடைய ஜென்ரேஷனில் பெரிய பெரிய ராஜ பரம்பரையிலலாம் வாழ்ந்திருக்காங்க. எல்லாமே வசதிகள் இருந்தும் நான் முடங்கி கிடக்கிறேன், எனக்கு தொழில் முடங்கி போச்சு, எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குது கோடிக்கணக்கில், ஆனால் எங்கள் கைக்கு வர மாட்டேங்குது. இதுக்கு பேரெல்லாம் முடக்கு தோஷம். அந்த முடக்கு தோஷம் எந்த இடத்துல போய் லாக் ஆயிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா,
மூணு தலைமுறையா ஒரே ஊர்ல இருந்துட்டாங்க அப்படின்னா பூர்வீகத்துல வீடு எதுவும் இருந்துச்சுன்னா அதை அழிச்சு மறுபடியும் கட்டணுங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
மூணு தலைமுறைக்கு மூணு நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது அது முடிஞ்சதுன்னா உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிற எல்லாமே கம்ப்ளீட்டாக வாழ்ந்து முடிச்சுட்டாங்க. அதனால மூணு தலைமுறைக்கு மேலே ராசி கட்டத்திலேயே இடம் இல்லை. மூணு தலைமுறை ஆச்சுன்னா பூர்வீகத்து சொத்துல இருந்து
வீட்டுல வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, மாசமா இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுல வந்து பூசணிக்காய் தேங்காய் இதெல்லாம் உடைக்க கூடாதுன்னு சொல்றாங்க சார்.
அப்போ அதுக்கு பேரே பூசணி தானே. அப்பேற்பட்ட ஒரு பூசணிக்காய்ங்கிற ஒரு அற்புதமான பூமியிலேருந்து வந்த மூலிகையை தன்னோட தாயுடைய வயிற்றுக்குள்ள குழந்தையா இருக்கும்போது குழந்தையும் தாயும் சுற்றி முச்சந்தியில் உடைச்சாங்கன்னா அதை பத்து பேர் காலில் மிதிப்பாங்க, அது ஒரு தோஷமாகும்.
நம்ம வீட்டுல வந்து பணம் தங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சார் பண்ணலாம்?
கோமாதாவை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து திருநூறு சந்தனம் குங்குமம் கோமாதாவுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணி அதுக்கு ஒரு பட்டு வஸ்திரம் அது மேலே போட்டு அதுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் அதுக்கு வயிறார யாருக்கு உங்களுக்கு பணம் வீட்டில் தங்கணுமோ அவங்க ஊட்டி விட்டு அந்த கோமாதாவை பத்தொன்பது முறை சுற்றுனாங்கன்னா அவங்கள பணத்தை பிடிச்ச தரித்திர தோசை நிவர்த்தியாகும். காலச்சக்கரம் என்பது மேசம், ரிஷபம் இதுன கடகம். இந்த கடகம் என்பதே நாலாவது வீடு ப்ளஸ் நாலு காலு. அது யாரோட வீடுன்னு கேட்டீங்கன்னா அது கடகம் என்பது தாயோட வீடு, சந்திரனோட வீடு. சந்திரன் என்பது தாய்க்கு பத்து மாதம். அதுக்கு அதிபதி போய் ரிஷப வாகனத்தில் போய் ரிஷப ராசியில் உச்சமாக இருக்கிறதுனால இந்த பத்தொன்பது முறை முழுமையாக நீங்கள் சுத்தம் போது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல ஆதிகால பரிகார ஜோதிடர் டாக்டர் சுபம் மாரிமுத்து சார் திருப்பூர்ல இருந்து இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்
சார். இப்போ என்னன்னா நாங்கள் நிறையா வீடியோ பார்த்துருக்கோம் சார், நிறையா வீடியோ பார்த்துருக்கோம். நிறைய இதில் வந்து முடக்கு தோஷம் முடக்கு தோஷம்னு சொல்கிறாங்க சார். முடக்கு தோஷம்னா என்ன சார்? கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் எல்லாருமே பிறக்கும்போது பாவம் செஞ்சு பிறக்கலைங்க. முதல் முதல் வார்த்தை அதான். ஒரு குழந்தை போய் ஒரு ஜாதகத்தில் ராகு கேது கூட ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பாம்படிச்சு கொன்னுதா?
இல்லை சார்.
நாகதோஷம் இருக்குதுன்னு ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு கேது, ரெண்டு எட்டில் ராகு கேது, ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு நாகதோஷம் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம்.
சரி, ஒரு வயிற்றுலேருந்து ஒரு குழந்தை வெளியில் வந்தோடனே அந்த குழந்தை பாம்படிச்சே கொல்லலை, இதுக்கு எப்படி இந்த நாகதோஷம் வந்தது? இது சரியான கேள்வி இல்லைங்களா?
சரியான கேள்விதான் சார்.
அதானுங்கம்மா, இது எல்லாரும் மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமா சார்.
அதுக்காக நம்ம இதை கொடுக்குற என்னென்னா, அப்போ அந்த குழந்தை எந்த பாவம் அறியாமல் பத்து மாதம் ஒரு உயிர் ரத்த உருவாகி அதுலேருந்து சதையாகி குழந்தையாகி வெளியே வருது. அதுக்கு வந்தோடனே தோஷம்னு இருக்குதுன்னு நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக இது சப்போர்ட் இல்லை. அப்போ யாரோ முன்னோர்கள் அந்த காலத்தில் பாம்படிச்சு கொண்டிருக்காங்க. அந்த பாம்படிச்சு கொண்ட சாபத்தீடு அவர் பரிகாரம் தேடாதனால அதோடைய பிளட் ரிலேட்டிவாக இந்த குழந்தைக்கு வருது. அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தானே, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே, கரெக்டு தானுங்கம்மா?
நிச்சயமா நிச்சயமா சார்.
அப்போது ஒரு முடக்கு தோஷங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் செய்த பாவங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் வழியில் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா சார்.
நம்ம முன்னோர்கள் வழியில் யாருக்கு முடக்கு தோஷம் இருந்தாலும் இன்றைக்கி இந்த ரகசியத்தை இந்த சேனலை வந்து ரொம்ப ரகசியத்தவே உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்கம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு கரெக்டாக போய் சேரணும். இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ரகசியம் என்னென்னா, இந்த முடக்கு தோஷங்கிறது பல பேர்த்துக்கிட்ட திறமை இருக்குதுங்க, எல்லா அறிவாற்றல் இருக்குது. அப்பாவுடைய ஜென்ரேஷனில் பெரிய பெரிய ராஜ பரம்பரையிலலாம் வாழ்ந்திருக்காங்க. எல்லாமே வசதிகள் இருந்தும் நான் முடங்கி கிடக்கிறேன், எனக்கு தொழில் முடங்கி போச்சு, எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனால் எங்களால் குழந்தை பெற்றுக்க முடியல, ஒரு சமுதாயத்துக்குள்ளே தலை நிமிர்ந்து எங்களால் நடக்க முடியல, எங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நாங்கள் பணம் சம்பாரித்து வச்சும் கூட அந்த பணத்தை எடுத்து எங்களால் அனுபவிக்க முடியல, பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குது கோடிக்கணக்கில், ஆனால் எங்கள் கைக்கு வர மாட்டேங்குது. இதுக்கு பேரெல்லாம் முடக்கு தோஷம். இதுக்கு பேர் முடக்கு தோஷம். அந்த முடக்கு தோஷம் எந்த இடத்துல போய் லாக் ஆகிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்.
சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு.
அந்த ராசி முடங்கி போகுங்க. அந்த சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும். சூரியன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரோ அந்த நட்சத்திரத்தினுடைய வீடு எந்த வீடோ அந்த வீடு முடங்கி போகும். இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, யாரோ ஒருத்தர் ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் புனர்பூசனே வச்சுக்கோங்க. இந்த பதிவு அவங்களுக்கு ரொம்ப கிஃப்டாக இருக்கும். ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரத்தையுமே நீங்கள் ஜாதகத்தை கொடுத்தா பார்த்து சொல்லலாம், இருபத்தேழு கனெக்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஒன்று மட்டும் சொல்லிடுறேங்க, சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து புனர்பூசமாக இருந்தால் அவருக்கு ரிசர்வ வீடு தான் முடக்கு தோஷமாகும், ரிசர்வராசி வீடு முடக்கு தோஷமாகும். ஒரு விருச்சிக இலக்கணத்தில் அவர் பிறந்துட்டாருன்னா விருச்சிக இலக்கணத்துலேருந்து ஏழாம் இடம் தான் முடக்கு அவருக்கு. இந்த ஏழாம் இடம் முடக்கு தோஷங்கிறத ஒரு ஜோசியராக இருந்து நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன். இவருக்கு என்ன உங்களுக்கு லாஸ்ன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து சரிஞ்சிருவார் கீழே. ஏழாம் இடம் என்பது கல்யாணம். இவர் பிறக்கும் போதே சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு ரிசர்வ வீடு முடக்கு. இவர் பிறந்த லக்கணத்துக்கு அது ஏழாவது வீடு. அப்போ ஏழாம் இடம் என்பதுனா நல்ல பார்ட்னர் அவங்களுக்கு அமையாது, நல்ல நண்பர்கள் அவங்ககிட்ட அமைய மாட்டாங்க, நல்ல மனைவி கல்யாணம் பண்ணிட்டு வந்து அனுபவிக்க முடியாது, நல்ல ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமான மனுஷங்க கிட்ட அவர் பேச முடியாது. திருமண கோலாகோலமாக நடந்துருங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா என்றைக்கு திருமண மாங்கல்யம் கட்டுறாரோ அன்னையிலேருந்து படிப்படியாக அவருடைய தொழில், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கீழே கொண்டு வந்துடும். இது மிகப்பெரிய ஒரு கர்மம். அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது இதுதான். அது ஏன் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு முடக்கு தோஷம்னு நீங்கள் கேட்கலாம் இல்லைங்களா? இது ஒரு பெரிய விஷயம். சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு இந்த முடக்கு தோஷத்தை ஏன் எடுக்கிறேன்? சந்திரன் என்ற நட்சத்திரம் எடுத்துக்கலாம் இல்லைங்க.
இல்லைங்களா?
ஆ
ஏன் சூரியன் என்ற நட்சத்திரம் எடுத்தோம்னா சூரியன்னா அப்பா, கரெக்டுங்களா?
Correct sir.
அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தானே ஒரு குழந்தை உருவாகுது. அப்போ இது யாருடைய நட்சத்திரத்தினுடைய, கரெக்ட் தானே?
அப்பாவோட நட்சத்திரம்.
அப்பாவோட நட்சத்திரம், அதான் சூரியன் என்ற நட்சத்திரம். தந்தை வழி கர்மா தான் முதல் வருங்க. தாய் வந்து நம்ம குழந்தைய பெற்று உருவாக்கி வம்சத்தை காப்பாத்துறதுக்காக எங்கேயோ இருந்து வந்தால் தான் பெண்கள். இன்னொரு குடும்பம் நம்மளுடைய ஆண்களுடைய வம்சத்தை காப்பாத்துறதுக்காக பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்களோட வாரிசை சுமக்கிறதுக்காகத்தான் இந்த பெண்கள் வர்றாங்க. அப்போ முதல் தந்தை வழி கர்மா தானே ஃபஸ்ட்டு, கரெக்டுங்களா? அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் தானே.
ஆமாம்
அப்போ யார் யாருக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் வருதோ இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு முடக்கு தோஷம் இருக்குதுங்க. ஆனால் அந்த கால்குலேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு தோஷத்தை படித்து முறையாக அந்த முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சி அதற்குரிய பரிகாரங்களை கரெக்டாக செஞ்சுட்டாங்கன்னா அதே வாழ்க்கையவே வந்து புதுப்பிச்சு சிறப்பாக வாழ முடியும். இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முடக்கு தோஷம் இருக்கிறதுனால அந்த மனைவி கல்யாணம் பண்ணால் சரிஞ்சிருவார், தொழிலில் நல்ல நட்பு ஆகாது, பார்ட்னர் ஆகாது, ஏழாம் இட குடும்ப வாழ்க்கை சந்தோஷம் அந்யூன்யம் இதெல்லாம் கெட்டு போகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதை சரி பண்ண முடியுங்கன்னு சொல்ல வரேன்.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி புனர்பூச நட்சத்திரத்தை எடுத்து சொன்னீங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்குற புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து பக்கு பக்குன்னு இருக்கும், என்னடா அது நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்மளோட ஆதிகால பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா சார்?
அந்த விருச்சிக லக்கணமாக இருக்கும்போது ஏழாம் இடம் முடக்காகிறதுனால தான் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த வீட்டில் முடக்கானால ஏழாம் பாவமாக வருது. ஒரு ஒரு லக்கணத்துக்காரர்களுக்கு ஒரு நட்சத்திரங்கள் மாறும். இது ஒரு உதாரணத்துக்காக அந்த புனர்பூசம் நம்ம சொன்னோம். இதுக்கு சரியான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு தோஷத்துக்கு முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள் எல்லாம் பெரிய பெரிய குருமார்கள், ஜோதிடத்திலே குருமார்கள் எல்லாம் முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சி ஓலைச்சுவடியில் முன்னோர்கள் அந்த காலத்தில் எழுதி வச்சதை புதுப்பிச்சு இன்றைக்கி முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயிலே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதுங்க, கோவிலே இருக்குதுங்க.
கோவில் எந்த கோவில் சார்?
இல்லை, அதுக்கு அது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தானே இருக்கும்.
ஓ
கோயில் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நாலாயிரம் கோயில் இருக்குது அப்படின்னா நாலாயிரம் கோயிலில் உங்களுடைய முடக்கு நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் கரெக்டாக எதுன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துட்டா நீங்கள் அங்கே போனால் அது ரிலீஸ் ஆயிரும். மனிதர்னால் முடியாத ஒரு சக்தி தெய்வத்தினால முடியும் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்டு தானுங்க. அப்போது அந்த கரெக்டான கோவிலை கண்டுபிடிச்சி கொடுத்து அந்த முடக்கு கோயிலை கரெக்டாக அவங்க எடுத்து முதல்ல அவங்க குலதெய்வம் கோயிலில் போய், ஆண்டவனே இது யார் செய்த பாவம்னு எனக்கு தெரியாது, என் முன்னோர்கள் ஏதாவது முடக்கு தோஷத்தில் வந்து இப்போ நான் வந்து கர்மாவை மாட்டிக்கிட்டேன், எதையுமே எனக்கு எல்லாத்தையும் அனுபவிக்க முடியல, ஜோசியர் சொன்ன மாதிரி இதுக்கு கண்டிப்பாக எனக்கு இந்த விட நல்லபடியாக அந்த முடக்கு கோயிலுக்கு நான் போயிட்டு வர வரைக்கும் எனக்கு எந்த தடை வரக்கூடாதுன்னு முதல் முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வம் கோயிலுக்கு போய் சுவாமிக்கு வந்து தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு பதினோரு ரூபா காணிக்க வச்சு குலதெய்வத்தை கொண்டு போய் பாதத்தில் வச்சு நான் கோவிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் எந்த தடையில் வரக்கூடாது, மொ முதல் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டுங்க இந்த முடக்கு கோயிலை ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே போய் அந்த கோவிலுக்கே போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அவங்க ஜாதகத்தவே எடுத்துகிட்டு போய் அந்த சாமியோட கருவறையில் வச்சு அவங்க ஆயிரத்தெட்டு சகஸ்ரநாம பூஜைன்னு சொல்லுவாங்க. சகஸ்ரநாம பூஜைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி சாமியவே ஆயிரத்தெட்டு தடவை சொல்லி இன்னார் வந்திருக்காரு, இவரோட கர்மாவை நீ நிவர்த்தி பண்ணி கொடு சாமின்னு சொல்லி அவங்க பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சனை அர்ச்சகர் போய் அங்கே நின்று சகஸ்ரநாம பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணி அந்த சக்தியை வாங்கிட்டு வந்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து இவங்க சாப்பிடுவாங்க. சாமியோட பிரசாதத்தை சாப்பிடும்போது சாமியோட ஆசீர்வாதம் இவங்களுக்கு கிடைக்குதுங்களா. அதனால தான் கோவிலில் அந்த காலத்தில் பிரசாதம் கொடுத்து பழகுனாங்க. நீங்கள் பாட்டுக்கு சும்மா சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா தெய்வ ஆற்றல் எப்படி உடம்பு வயிற்றுக்குள்ளே போகும்? அதனால் ஒரு ஒரு கோயிலையுமே தீர்த்தம் கொடுக்கறதும் பிரசாதம் கொடுக்கறதும் திருநூறு கொடுக்கறதும் கருவறைக்குள்ளே போயிட்டு வந்தால் அந்த பவர் ஜாஸ்தி. அதனால அந்த ஜாதகத்துக்கும் அந்த முடக்கு தோசை ரிலீஸ் ஆயிரும். அதுக்கு உண்டான பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க தொடர்ந்து ஒரு ஒரு வருஷம் அந்த கோவிலுக்கு ரெண்டு மூணு வருஷம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, செல்போனில் எப்படிங்க பேட்டரியில் வந்து மூணு நாலு பாயிண்ட் சார்ஜ் குறைஞ்சிட்டா மறுபடியும் சார்ஜ் போட்டுக்கிறோம். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை அந்த முடக்க கோயில் வந்து மூதாதிகளுடைய கட்டி வச்ச கோயில், அந்த மூதாதிகளுடைய முடக்கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏழாம் பாவம் அதே மனைவி கணவன் மனைவியோட அந்யோன்யமாக வாழுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்கும், நல்ல பார்ட்னர் அமைஞ்சிருவாங்க, தொழிலில் நல்லா ஜெயிச்சு வந்துடுவார், சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமான மனிதராகிறார், இழந்ததெல்லாம் மீண்டு வந்துருங்க. இதுக்கு முன்னோர்கள் அதுக்குத்தான் இந்த முடக்கு தோஷத்தை வந்து கர்மாவாக உருவாக்குனது கடவுள். அதை உடைக்கிறதுக்கு இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடவுள். பிரபஞ்சத்தில் இருந்து ஏதோ ஒரு சக்தி நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்மாவை நம்மளுடைய வாரிசுக வம்சங்க கஷ்டப்படுறோம். ஆனால் அதுக்கப்புறம் இது ஏதாவது ஒரு வழியில் இதை தீக்கிறதுக்கு நம்மளை போல் ராஜாக்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சேரன் சோழன் பாண்டிய நாட்டில் வாழ்ந்த காலங்கள்லையெல்லாம் இந்த கர்ம தோஷமெல்லாம் இருந்திருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் வாழ்ந்து பார்த்து சோதனையெல்லாம் பண்ணி பார்த்து அவங்களுக்கு ஒரு வழி தெரியாமல் தான் ஜோதிடர்கள்னாலையும் பிராமணர்னாலையும் பூஜை புனஸ்டானங்கனாலையும் தான் இந்த கோவில்களெல்லாம் இவ்வளோ உருவாகி இந்த ஆன்மீகம் அதிகமானதுனால தான் கோயில் இவ்வளோ உருவானதுனால தான் ரெமடி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. கோவிலே இந்த உலகத்தில் இல்லைன்னா மனிதனாக பிறந்து கரடு முரடாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். அப்போ ஒரு சாந்தம் கோயிலுக்குள்ளே போனால் கிடைக்கிது, ஒரு ஆற்றல் கிடைக்கிது. பஞ்சபூத சக்தி வச்சு ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க போது அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு அற்புதமான ஒரு தெய்வ ஆற்றல் வருது இல்லைங்களா? அதுக்காகத்தான் கோயில். அப்போது எல்லா கோயில் இருந்தாலும் கூட இந்த கோவில் மட்டும் கண்டிப்பாக உங்களுடைய முடக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் எதுவோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடக்கு தோசை நிவர்த்தி ஆகும்.
சார், இப்போ வந்து நீங்க அந்த முடக்கு தோஷத்தை பத்தி சொன்னீங்க சார். உண்மையிலே இது ரொம்ப ஒரு பூரிப்பான ஒரு தகவலாவே இருந்திருக்கும்னு நினைக்கிறோம் சார். ஏன் அப்படின்னா நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில ரொம்ப சஃபர் ஆயிட்டே இருப்பாங்க. இது எதனால என்ன அப்படிங்கிறதே தெரியாம இருக்கும். நிச்சயமா அவங்களுக்குலாம் இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா இது ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாகவே இருக்கும் சார். மூணு தலைமுறையா ஒரே ஊர்ல இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பூர்வீகத்துல இருக்கக்கூடாது. ஒண்ணு பூர்வீகத்துல இருந்து வேற இடத்துக்கு போகணும், பூர்வீகத்துல வீடு எதுவும் இருந்துச்சுன்னா அதை அழிச்சு மறுபடியும் கட்டணுங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த மூணு தலைமுறை பற்றி ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க சார்.
கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே இருக்குங்க. ஒரு மனிதருடைய ஆயுள் வந்து எவ்வளவுன்னு சொல்லுங்களேன். நூற்றி இருபது வருஷம் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். முழுமையாக பூரணமாக வாழ்ந்த நூற்றி இருபது வருஷம் சொல்லியிருக்காங்க. நம்மளோட ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் இருபத்தேழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள் ஒரு பன்னெண்டு வீட்டுக்குள்ளே வாழுது. பன்னெண்டு ராசிக்குள்ளே இருபத்தேழு நட்சத்திரம் வாழுது, அதுக்குள்ளே ஒன்பது கிரகங்கள் வாழுது, நூற்றி எட்டு பாதங்கள் அதுக்குள்ளே தான் வாழுது. இப்போ அந்த ஒன்பது நவகிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரம் எல்லாம் ராசி கட்டத்துக்குள்ளே தான் வாழுது. இதில் என்ன ஒரு சயின்ஸ் அதுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னா முன்னோர்கள், ஒரு சூரியன் வந்து ஒரு ராசிக்குள்ளே ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தான் நகரும். ஒரு ராசி கட்டத்திலேயே பொதுவாகவே இன்றைக்கி ஒரு டிகிரி தான் நகரும். அப்போ முப்பது நாளைக்கு ஒரு ராசியில் சூரியன் குடியிருப்பார். அப்போ முப்பது டிகிரி ஒரு ராசியில் முப்பது டிகிரி, பன்னெண்டு ராசி இருக்குதுங்க. பன்னெண்டு ராசியிலையும் நீங்கள் முப்பதாக கணக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ராசியில் அப்போ மேசம் முப்பது, ரிஷபம் அறுபது, மிதுனம் தொண்ணூறு, கடகம் நூற்றி இருபது, சிம்மம் நூற்றி ஐம்பது, கன்னி நூற்றி எண்பது, துலாம் இரநூத்தி பத்து, விருச்சிகம் இரநூத்தி நாற்பது, தனுசு இரநூத்தி எழுபது, மகரம் முந்நூறு, கும்பம் முந்நூற்றி முப்பது, மீனம் வந்து முந்நூற்றி அறுபது. இந்த முந்நூற்றி அறுபது நாள் வந்துருச்சுங்களா ஒரு வருஷம். அப்போது இதையை கொண்டு போய் மனிதர்களுக்கு இணைக்கணும். ஒரு மனிதருக்கு ஆயுள் வந்து நூற்றி இருபது வருஷம்னா மூணு தலைமுறைக்கு மூணு நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது. அது முடிஞ்சதுன்னா உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிற எல்லாமே கம்ப்ளீட்டாக வாழ்ந்து முடிச்சுட்டாங்க. அதனால மூணு தலைமுறைக்கு மேலே ராசி கட்டத்திலேயே இடமில்லை, ராசி கட்டத்துக்குள்ளேயே இடமில்லை, எதுக்குள்ளேயுமே போக முடியாது. அதனால மூணு தலைமுறை ஆச்சுன்னா பூர்வீகத்து சொத்தில் இருந்து ஒன்று அதை தரமட்டமாக அழிச்சிட்டு நீங்கள் புதுசாக கட்டி பூமி பூஜை போட்டு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி நாலாவது தலைமுறை வாழலாம். இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னு ஒரு ஜாதகத்திலேயே நம்மளுக்கு கிரக நிலைகள் கெட்டிருந்தால் வேறு ஒரு ஊரில் போய் புது மண்ணை வாங்கி அவங்க புதுசாக ஒரு தலைமுறையை உருவாக்கி அதிலிருந்து அவங்க வாழ்ந்து வந்தால் அந்த வம்சம் தழைச்சி வரும். அப்போ இத்தனை நாளாக இந்த மூணு தலைமுறைக்கு அப்புறம் மாற்றி கட்டுங்க மாற்றி கட்டுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் யாருக்கு அது தெரியல இல்லைங்களா? இப்போ இது சயின்ஸாக சொல்லும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே மூணு தலைமுறைக்கு முந்நூற்றி அறுபது வருஷம் இது. ஆனால் இடமாற்றம் செய்யணுங்கிறது தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லாமல் சொல்லி வச்சுருக்காங்க. இது ஆதிகால பரிகாரம் மூலிமா நம்ம சேனலில் தான் முத முதல்ல இந்த ரகசியத்தை இன்றைக்கி உங்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுறோம்.
இப்போ ஒரு சிலர் வந்து கண்டிப்பா நினைப்பாங்கல்ல சார், எங்க தாத்தா பாட்டி வாழ்ந்த இடம், இந்த இடத்துலயே நான் இருக்கணும், இந்த பூர்வீக அந்த கட்டடம் இதையெல்லாம் வச்சு வந்து நான் ரெனோவேட் பண்ணி வேற மாதிரி ஒரு வீடு கட்டணும் அந்த மாதிரி சொல்றாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இந்த பூர்வீக சொத்து இல்லைங்க, அது வந்து வேறு மாதிரி ஒரு இது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் பாவம் கெட்டு போயிருந்தால் அவங்க வந்து கரெக்டாக இடம் பார்த்து தான் கட்டணும். பூமி என்றைக்குமே சுத்தப்படுத்தணுங்க. எல்லாருமே பூமி பூஜை போடுவாங்க, ஆனால் பூமி யாரும் சுத்தப்படுத்த மாட்டாங்க. அந்த பூமியவே கம்ப்ளீட்டாக அது சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு ஒம்பது கோயிலில் போய் தீர்த்தம் கொண்டு வந்து அந்த பூமி பூரா நீங்கள் தெளித்து விட்டு அந்த ஒம்பது கோயில் இருக்கக்கூடிய திருநூறு, அதோடைய சந்தனம், குங்குமம் எல்லாமே வீடு பூரா தெளித்து, ஏன்னா அவங்க வாழ போகிறது அங்கே தானுங்க. தலைமுறை தலைமுறையாக பாண்டவர்கள் வாழ்ந்த மாதிரி நம்ம ஆளுக்கு வாழ போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தெய்வ வாசம் இருக்கணும் இல்லைங்களா? அதனால் ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு ஆல்ட்ரு பண்ணுறீங்கன்னா இந்த வாஸ்து தோஷங்கள்லாம் முதல் வராமல் இருக்கணும்னா அந்த பூமியில் முதல் தெய்வீகமான பொருள்கள், திருநூறு, சந்தனம், குங்குமம், தீர்த்தம், சாமியோட பிரசாதம், சாமியோட அபிஷேகம், இது எல்லாம் கொண்டு வந்து நம்ம வாழ்கிற பூமியில் தெய்வங்கள் கோவில் எப்படி வளர்ந்துச்சோ அதே மாதிரி இந்த மனிதர்களும் வாழணும்னு சொல்லி அவங்க அதையெல்லாம் பண்ணி அதை ஒரு ப ஒரு சுத்தப்படுத்திட்டு புனிதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீடு வாசல் கட்டி அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தலைமுறை தலைமுறையாக நல்லா வாழுவாங்க.
ஒரு சூப்பரான ஒரு தகவலை வந்து நீங்க இன்னைக்கு பகிர்ந்திருக்கீங்க சார்.
ஆமாங்கம்மா.
வீட்டில் வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, மாசமா இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பூசணிக்காய் உடைக்கக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது.
ம் ம்
ஆனா இந்த தகவலே வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இப்போ வந்து ஏன் வந்து பூசணிக்காய், தேங்காய் இதெல்லாம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்? இதுக்கு பின்னாடி இருக்க அந்த சயின்ஸ், அந்த தகவல் என்ன சார்?
ஆ நல்ல ஒரு கேள்விங்கம்மா. ஏன்னா ரொம்ப இது வரைக்கும் எப் இப்படியெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. அதுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்கிறேங்க. ஏன்னா இது நீங்கள் கேட்டால் தான் ஒரு உண்மையாக அந்த ஒரு ரகசியத்தை வெளியில் கொண்டு வர முடியும். ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ளே உருவாகும் போது அந்த குழந்தை வந்து பத்து மாதத்துக்கு முந்நூறு நாள் மூச்சு அடக்கி தன்னோட வயிற்றுக்குள்ளே அது இறக்காமல் உயிரோட தாயும் வாழணும், அதுக்குள்ளே இருக்கிற குழந்தையும் வாழணும். இப்படி ரெண்டு பேர் வாழும்போது அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புள்ளைய ஒரு அடி, பூசணிக்காய் ஒரு அடி, புள்ளைய ஒரு அடி அடி, பூசணிக்காய் ஒரு அடி அடி. அந்த காலத்தில் ஸ்கேனிங் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கேன் பண்ணால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கேனையுமே ரிசல்ட் அது எடுக்குது. ஆ அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிள்ளைய அடிச்சிட்டா அது இத்தினூண்டு குழந்தை, அது என்ன பண்ணும், ஒரு தடி எடுத்து ஒரு நாலு அஞ்சு அடி அடித்து போட்டாங்கன்னா அந்த குழந்தை தாங்கிட்டு அம்மா தான் அடிச்சிட்டாங்க அப்பா தான் அடிச்சிட்டாங்கன்னு தாங்கிட்டு அது பள்ளிக்கூடமாக இங்கே போயிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு நாள் கிரமிச்சு நீங்கள் அடித்த நாள் அன்னைக்கு ஒரு பூசணிக்காயை அஞ்சு அடி அடிங்க, ஒரு தடியில் ஒரு அஞ்சு அடி அடிங்க. அஞ்சு நாள் கிரமிச்சு அந்த பூசணிக்காயை கட் பண்ணுங்க கத்தியில். அறுத்து பார்த்தீங்கன்னா கந்தி கிடக்குமா?
ஆமா சார்.
கந்தி கிடக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பூசணிக்காயாக உள்ளே ஒயிட்டாக இருக்க வேண்டியது அடித்ததுனால அடித்த இடம் பூரா கந்தி கருப்பாக இருக்கும்.
ம்.
இதே மாதிரி தான் நம்ம பிள்ளைய அடித்த இடத்துல உள்ள கருப்பாக இருக்குதுங்கிறத அந்த காலத்தில் ஸ்கேனிங்கே இல்லாமல் பிள்ளைய ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடி அடின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இதுதான் அந்த காலத்தில் சயின்ஸுங்க, விஞ்ஞானமாக வச்சுருக்காங்களா இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
அப்போ தன்னோட வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய மூணாவது குழந்தையே பூசணிக்காய் மாதிரி தான். அதுக்கு பேரே பூ சனி. பிரித்து பார்த்தீங்கன்னா பூ சனி. ஒரு சனி என்பது ஒரு கர்மா. ஒரு குழந்தை அப்பா செய்த கர்மாவை பரிகாரமாக நிவர்த்தி செய்யறதுக்காகத்தான் இந்த குழந்தை இந்த பூமிக்கு அது வெளியில் வருது. அப்போ அதுக்கு பேரே பூ சனி தானே.
ஆமா சார்.
அப்பேற்பட்ட ஒரு பூசணிக்காய்ங்கிற ஒரு அற்புதமான பூமியிலேருந்து வந்த மூலிகையை தன்னோட தாயுடைய வயிற்றுக்குள்ள குழந்தையாக இருக்கும்போது குழந்தையும் தாயும் சுற்றி முச்சந்தியில் உடைச்சாங்கன்னா அதை பத்து பேர் காலில் மிதிப்பாங்க. அது ஒரு தோஷமாகும். அவங்க கருக்குன்னு பார்ப்பாங்க, இங்கே கருவுக்கே தோஷம் வரும். எத்தனையோ பிரச்சனைகள் அதை உருவாக்கும். அப்போ என்னென்னா உடைக்கக்கூடாது, பூசணிக்காயை உடைக்காதீங்க. அதாவது ஒரு குழந்தை தாயோட வயிற்றுல உருவாயிட்டாலே கணவர் வந்து தன்னுடைய முகத்தை சேமிங் பண்ண மாட்டார், முடியை எடுக்க மாட்டாங்க, மொட்டையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முத முதன்னு ஒரு வாரிசு இந்த வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வம்சத்தவே காப்பாற்றுறதுக்கு இத்தனை காலம் இல்லாமல் ஒரு வயிற்றுக்குள்ளே ஒரு உயிர் உருவாகிருக்குது. அப்படி இருக்கும்போது தன்னை அழகுபடுத்திக்க மாட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்து அதுக்கு பேரே பிரசவம்னு தானே பேர் வச்சுருக்காங்க. அதை பிரித்து பார்த்தீங்கன்னா பிரசவம், பிறக்கலைன்னா அந்த குழந்தை சவமாக, அதனால தான் பிரசவம்னு பேர் வச்சுருக்காங்க. அதனால தான் பிரசவம் பார்க்க போகலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த குழந்தை நல்லபடியாக தாயும் பிள்ளையும் உண்மையாக வெளியில் வந்து இந்த உலகத்துக்கு வர்றதுக்காக தன்னுடைய கணவர் என்ன ஒரு தானம் பண்ணுறாருன்னா, நம்மளுடைய மனைவி வந்து நல்லபடியாக சுகப்பிரசவமாகன்னு சொல்லி அவங்க தன்னடக்கத்தோட தன்னோட அழகெல்லாம் விட்டுட்டு இந்த குழந்தையும் நல்லா இருக்கணும், மனைவியும் நல்லா இருக்கணும் தினம் தினம் தவம் பண்ணி சாமி கும்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது பூசணிக்காயை உடைக்கக்கூடாது. எப்பவுமே இந்த பதிவு உலகத்துக்கு கரெக்டாக போய் சேரட்டுங்க. இதை பார்க்குறவங்களும் நிறைய ஷேர் பண்ணிட்டு, ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கன்சீவ் ஆகுறாங்க.
கண்டிப்பா.
அப்போ இந்த ஒரு லட்சம் பேர் கன்சீவ் ஆகிறவங்க இந்த பூசணிக்காயை உடைக்க உடைக்க இவங்க பண்ணக்கூடிய சில பிரச்சனைகளால் அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் இந்த உலகத்தை காப்பாற்ற வரக்கூடிய குழந்தைகளுக்கு இதுவும் கூட ஒரு எஃபெக்ட் ஆகலாம் இல்லைங்களா? அந்த காலத்தில் கண் திருஷ்டி ஓமளிப்பெல்லாம் எதில் எடுத்தாங்க? பூசணிக்காயில் தான் எடுத்தாங்க. அப்போ நம்ம டிஷ்டிவே எடுக்கிற சக்தி அதுக்கு இருக்குதுங்க போது அப்போ நம்ம இந்த குழந்தைக்கு நம்ம வந்து வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் இல்லைங்களா?
நிச்சயமா சார்.
அப்போது இதே மாதிரி தேங்காயை உடைக்கக்கூடாதுன்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க.
ஆமா சார்.
அது ஏன் தேங்காயை உடைக்கக்கூடாதுன்னா, தேங்காய் மேலே சூடத்தை வச்சு சாதாரணமாக நம்ம சுற்றி உடைக்கிற மாதிரி முதலே தேங்காய் ஏன் உடைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா, தேங்காயும் பூசணிக்காயும் உடைக்காமல் இருக்கிற காரணம், தேங்காயுடைய குடுமை பிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை கண் இருக்கும்?
மூணு கண்ணு இருக்கும்.
வெரி குட், மூணு கண் இருக்குது, கரெக்டுங்களாங்கம்மா?
Correct sir.
அப்போ இந்த மூணு கண் யாருன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முச்சந்தியில் செதறுகாயாக போடுறீங்க. அப்போ ஒரு தெய்வ குற்றமாக வருது. அப்போ இது யார் செய்யக்கூடாதுன்னா, கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்கள், அவங்களுடைய கணவர், அவங்களோட தாய் தந்தை, இந்த பக்கத்தில் அம்மாவை பெற்ற தாய் தந்தை, அந்த பக்கம் அப்பாவை பெற்ற. இது உங்களுக்கு ரொம்ப விவரமாக தெரியணும் இல்லைங்களா? ஏன்னா சந்தேகத்துக்கு ஒரு கேள்வி வைப்பாங்க. இப்போ கர்ப்பமாக இருக்கக்கூடிய பொண்ணுடைய அப்பா அம்மாவும், வாழ்க்கை கொடுத்தவருடைய கணவருடைய அப்பா அம்மாவும், கரெக்டுங்களா?
Correct sir.
அதுக்கு அடுத்தது அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கூட பிறந்தவங்க. இது ரொம்ப ரிலேட்டிவாக இருக்கிறவங்க மட்டும்தான் பூசணிக்காய் தேங்காய் உடைக்கக்கூடாது. மற்றவங்க பங்காளி உடைச்சிட்டாங்க, அது உடைச்சிட்டாங்கனால நம்மளுக்கு இது இந்த கணக்கில் வராது. இவங்க மட்டும் ரொம்ப ரிலேட்டிவாக வர்றாங்க. அவங்க மட்டும் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து பூசணிக்காயும் தேங்காயும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எத்தனை வேணாலும் வேண்டுதல் வச்சு அவங்க உடைக்கட்டும். இன்னிலிருந்து இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தலாங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா.
இது ஒரு ஆதிகால பரிகாரமாக நம்ம வந்து தான் உருவாக்கி முன்னோர்கள் இதெல்லாம் செஞ்சாங்க. அதனால் இன்றைக்கி அது உங்களுக்கு இந்த தகவலை கொடுத்தேங்க.
ஆதி காலம் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இப்ப மாடர்ன் சொசைட்டில இருக்கும். இப்ப அதுக்கு வந்து கனெக்ஷன் இல்லாம போனதுனால நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்கம்மா,
இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் நிச்சயமா வந்து நிறைய பேரோட வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் சார்.
ஆமாங்கம்மா, இயற்கையான விஷயம் இல்லைங்களா?
இப்ப என்ன அப்படின்னா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து எக்கனாமிக்கலா இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே அடி வாங்கியிருக்கு. நம்ம வீட்டுல வந்து பணம் தங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சார் பண்ணலாம்?
இது நல்ல கேள்விங்கம்மா. வீட்டில் பணம் தங்கணும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாருமே இருக்கோம். எல்லாத்துக்குமே பணம் ஒரு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயமாயிருச்சு இல்லைங்களா?
பணம் பத்தும் செய்யும், அதை பத்திரமா வைத்திருந்தால் புண்ணியமும் செய்யும். ஒரு காலத்தில் நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம ஜாதகத்தில் என்னைக்காவது ஒரு நாள் அதிர்ஷ்டம்னு ஒன்று வரும் இல்லைங்களா? அது அதிர்ஷ்டம்ங்கிற வார்த்தை அல்லங்க. நம்மளைய பணம் விரும்பிச்சுன்னா அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த வார்த்தையை பிரித்து பாருங்க, அது இஷ்டம். அது புரியுதுங்களாம்மா?
புரியுது சார்.
அது இஷ்டப்பட்டால் உங்ககிட்ட வரப்போகுது. ஆனால் காலப்போக்கில் வார்த்தை எப்படி வந்துருச்சுங்க?
அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்னு வந்துருச்சு. அதிர்ஷ்டம் அடிக்காதா அப்படின்னு வந்துருச்சுங்க. பிரித்து ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தோம்னா அது இஷ்டப்பட்டால் அந்த பணம் நம்மக்கிட்ட வாழுமா, அது இஷ்டப்படலைன்னா வாழாதான். அதைத்தான் சேர்த்தி அந்த காலத்தில் அதிர்ஷ்டம்னு வச்சுருக்காங்க. கரெக்டுங்களாங்கம்மா? அப்போது இந்த பணம் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
நிச்சயமா சார். பணம் இல்லைன்னா இப்ப வாழவே முடியாதுன்ற சூழல் தானே வந்துட்டோம்.
பணத்துக்கு உண்டான தெய்வம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
மகாலட்சுமி.
அது எதில் உட்காந்துருக்குதுங்க?
தாமரை.
வெரி குட், தாமரையில் உட்காந்துருக்காங்க. கரெக்டுங்களாம்மா?
கரெக்ட்.
அது ஒரு செந்தாமரை, வெள்ளை தாமரையில் உட்காந்துருப்பாங்க. அப்போ நாமளுமே பூ மார்க்கெட்டில் போய் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த தாமரை பூ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி ஊற வச்சு மறுநாள் காலையில் என்ன கிழமைங்க? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக குளிக்கிறத குளிச்சுட்டு இந்த தாமரை தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சிங்கன்னா நீங்களும் மகாலட்சுமி உங்கள்கிட்ட குடியிருக்குமில்ல. இது ஒரு எளிமையான ஒரு பத்து ரூபா தான் தாமரை. இதை வாங்கி செஞ்சால் தாமரை குளியல் நம்ம போடும்போது மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்யுதுன்னா நம்ம உடம்புல எங்கெல்லாம் தாமரை இருக்கோ அதில் தான் மகாலட்சுமி குடியிருக்கு. அப்போ தாமரையோட தீர்த்தம் நம்ம உடம்புல இருந்தால் நம்ம மேலேயே ஒரு நறுமணம் வரும் இல்லைங்களா? இப்படி ஒரு தாமரை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு பசுமாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி காமதேனில் வந்து நிறையா தெய்வங்கள் அதில் இருக்குது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா இந்த கோமாதாவை வீட்டுக்கே வாசலை கூட்டிகிட்டு வந்து அவங்கள வீடு வாசலாக வலிச்சு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே கோமாதாவை நீங்கள் கூட்டிகிட்டு வரக்கு முன்னாடி வீடு வாசலாக சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவுமே சுத்தமாக எல்லாமே சுத்தமாயிரணுங்க. ஏன்னா ஒரு கோமாதா யாருன்னு கேட்டிங்கன்னா சிவனுக்கு எதுக்கால இருக்கக்கூடிய நந்தி தேவதை அதானுங்கம்மா.
ஆமா சார்.
ஆ அப்போ அந்த நந்தி தேவதையை நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது வீடு வாசல், ஏன்னா அதுக்கு மோப்ப சக்தி அதிகம், இல்லைன்னா அது ஆசீர்வாதம் பண்ணாதுங்களா. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா வீடு வாசலாக வலிச்சு கோமாதாவை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அந்த சாமிக்கு வந்து திருநூறு, சந்தனம், குங்குமம், கோமாதாவுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணி அதுக்கு ஒரு பட்டு வஸ்திரம் அது மேலே போட்டு அதுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம், அதுக்கு வயிறார யாருக்கு உங்களுக்கு பணம் வீட்டில் தங்கணுமோ அவங்க ஊட்டி விட்டு அந்த கோமாதாவை பத்தொன்பது முறை சுற்றுனாங்கன்னா அவங்கள பணத்தை பிடிச்ச தரித்திர தோசை நிவர்த்தி ஆகும்.
மாட்டை சுத்தி நீங்க வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. எவ்வளவோ நம்பர் இருக்கு, ஏன் பத்தொன்பது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றீங்க சார்?
கண்டிப்பாங்கம்மா. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. தலையை மூணு முறை சுற்றுங்க, ஒம்பது முறை நவகிரகத்துக்காக சுற்றுங்க, ஏழு தலைமுறைக்கு ஏழு முறை சுற்றுங்க, நாற்பத்தெட்டு முறை சுற்றினா ஒரு மண்டலம், நூற்றி எட்டு முறை சுற்றினா புல், இப்படியெல்லாம் அந்த காலத்தில் பிரித்து வச்சுருக்காங்க இல்லைங்களா? இந்த முதல் வந்து இந்த பத்தொம்பது முறைங்கிறது என்னென்னா அந்த ஒம்பது ஒன்றே கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருங்க?
பத்து.
பத்துங்க. ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஒரு குழந்தை எத்தனை மாதம் கரமிச்சு வெளியில் வருதுங்க?
பத்து மாசம்.
Very good. இந்த பத்து அப்படியே இருக்குது இல்லைங்களா?
இது காலச்சக்கரத்துக்கு காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் என்பது கடக வீடுங்க. அந்த கடகம் வந்து சந்திரனோட வீடு. அந்த சந்திரன் என்பது தாய். தாயுடைய பத்து மாதத்துக்கு அதிபதி சந்திரன் போய் ரிஷப ராசியில் உச்சமாக இருக்கிறனால ரிஷப வாகனம்ங்கிற மாட்டை வந்து பத்தொன்பது முறை சுற்றுங்கன்னு நான் சொன்னேன்.
Correct sir.
இந்த சயின்ஸ் வந்து இந்த உலக மக்களுக்கு கரெக்டாக ஜோதிடத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக அது போகணும். இந்த பத்தொன்பது முறைங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ காலச்சக்கரம் என்பது மேசம், ரிஷபம் இதுன்னு கடகம். இந்த கடகம் என்பதே நாலாவது வீடு ப்ளஸ் நாலு காலு. அது யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா அது கடகம் என்பது தாயோட வீடு, சந்திரனோட வீடு. சந்திரன் என்பது தாய்க்கு பத்து மாதம். அதுக்கு அதிபதி போய் ரிஷப வாகனத்தில் போய் ரிஷப ராசியில் உச்சமாக இருக்கிறதுனால இந்த பத்தொன்பது முறை முழுமையாக நீங்கள் சுற்றும் போது என்னையும் மதித்து இவ்வளவு தூரம் சுற்றுறீங்களே, என்கிட்ட இருக்கிற சக்தியை உங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கோமாதா ஒரு ஆசீர்வாதம் பண்ணி வயிறார அந்த இடத்துல நின்று சாணம் போட்டு கோமயமெல்லாம் போட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு மகாலட்சுமி வந்து குடியிருக்க போகுது. ஒரு நல்ல மனுஷர் வந்துட்டு போனார்னா, ஒரு சித்தர்கள் வந்துட்டு போன மாதிரி, ஒரு ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய ஆதினம் வந்துட்டு போன மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? சிவனுடைய வாகனமே வந்து சிவன் நந்தியை அனுப்புகிறாரு. அவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனால் அன்னையிலேருந்து ஒரு நல்லது நடக்கும் இல்லைங்களா? அதற்காக இந்த ஆதிகால பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொன்னேன்.
சார்.
கண்டிப்பாக.
இந்த எபிசோட்ல நீங்க வந்து பூர்வீக சொத்துல தொடங்கி இன்னைக்கு இந்த முடக்கு தோஷம் வரையும் என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதுக்கான ஆதிகால பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வந்து டீடைல்டா சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த வீடியோ எங்களுடைய நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் சார். நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.